உங்கள் வாழ்க்கையில் ஜோதிடம் பலனளித்திருந்தால் உலகிலேயே முதன் முறையாக ஜோதிடத்திற்கென்று பல்கலைக்கழகம் அமைத்து தமிழ்நாட்டில் உள்ள ஒவ்வொரு வீட்டிற்கும் ஒரு ஜோதிடனை உருவாக்க வேண்டும் என்ற என்னுடைய சுயநலமற்ற பொதுநலமான திட்டத்திற்கு நன்கொடை அளிக்க விரும்புபவர்கள் இங்கே தெரியும் ஸ்ரீ மகா மேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட் என்னும் QR கோடை ஸ்கேன் செய்து கூகுள் பே வாயிலாக உங்களால் இயன்ற நன்கொடையை அளிக்கலாம். நன்றி. உங்கள் வாழ்க்கையை உள்ளது உள்ளபடி உண்மையை தெரிந்து கொள்ள உடனே இந்த ஜோதிட சத்குருஜி மேரு சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள நோட்டிபிகேஷன் பட்டனை அழுத்தி விடுங்கள்.
பொய் பேசி தான் சாமி இந்த மாதத்தை ஓட்டணும். குடும்பத்தில் வரவுக்கு மீறி செலவு. ஆமாம், வாழ்க்கையில் ஒரு போராத காலம், போதாத காலம். சகோதர சண்டை, தாய் தந்தை சண்டை, வண்டி வாகன விபத்து, மனைவி கூடயும் உங்களுக்கும் சண்டை. பின்மண்டை எச்சரிக்கையாக பார்த்துக்கோங்க. வண்டி வாகனத்தில் எச்சரிக்கையாக இருங்க. பாத்ரூமில் வழுக்கி கீழே விழுறதுக்கு வாய்ப்பு உண்டு. தலையில் அடிபடுறதுக்கு வாய்ப்பு உண்டு. ரத்தம் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. அடிப்படை ஜாதகத்தில் பூர்வ புண்ணியம் பலமாக இருக்கிறவன் தப்பிச்சிங்க, இல்லைன்னா சிக்கனவன் செதறினீங்க 29 மார்ச் 2025க்கு அப்புறமா.
உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார்
The one and only Hattrick Success Astrologer in India.
Jothidasathgurujimehro தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. நான் தற்போது குரோதி வருடம் பங்குனி மாதம் சிம்ம ராசி அன்பர்களுக்கு ஒரு மாத கால மாத ராசி பலாபலன்களை கூற உள்ளேன். காலம் 14 மார்ச் 2025 வெள்ளிக்கிழமை 6:49 PM முதல் 13 ஏப்ரல் 2025 ஞாயிற்றுக்கிழமை 3:20 AM வரை.
ராசி பலன்கள் பார்ப்பதால் உங்கள் வாழ்க்கையில் எதுவும் நடக்காது. இந்த பிறவியில் உங்கள் ஜாதகம் எதை சாதிக்க பிறந்திருக்கிறதோ அதை அறிந்தால் மட்டுமே நீங்கள் நினைத்த ஒரு வாழ்க்கையை உருவாக்கி கொள்ள முடியும். நன்றி.
என்ன சிம்மராசி அன்பர்களே, கண்டச்சனியில் இருக்கீங்க, அடுத்தது அட்டமச்சனிக்கு போக போறீங்க. என்னத்தை பலன் சொல்ல, அடிப்படை ஜாதகம் நல்லா இருந்தால் தப்பிச்சிங்க, இல்லைனாக்கா அவ்வளோதான். ஏழு குண்டலவாடா, ஏழு குண்டலம் இல்லை, ஏழு கொண்டலவாடா. கொண்டன்னு தெலுங்குல சொன்னால் மலைன்னு பேர். ஏழு கொண்டலவாடா வெங்கட்ரமணா கோவிந்து கோவிந்து கோவிந்து. இந்த மாதம் ஆரம்பிக்கும் போதே பொய் பேசி தான் சாமி இந்த மாதத்தை ஓட்டணும். குடும்பத்தில் வரவுக்கு மீறி செலவு. ஆமாம், பெண்ணால் மானபங்கம், அசிங்கம், அவமானம், சை பொண்டாட்டியே அவமானம்.
சட்டி சுட்டதரா, கைவிட்டதரா, புத்தி கெட்டதரா, நெஞ்சை தொட்டதரா. இருந்தாலும் தொழிலில் சில நல்ல மாற்றங்கள், முன்னேற்றங்கள், முயற்சிகள், ஒரு பெண்ணால், ஒரு சகோதரியால், ஒரு சகோதர பாசத்தோடு ஒரு பெண்ணால் சில நன்மைகள் நடக்க வாய்ப்பும் உண்டு. தொழில் ரீதியாக, முயற்சி ரீதியாக. அதே மாதிரி வீட்டுக்கு தேவையான பண்ட பாத்திரங்கள், பழுதான எலக்ட்ரானிக் பொருட்களை போட்டுட்டு மீண்டும் புதுசு வாங்குறதுக்கு இஎம்ஐயில் வாய்ப்பு உண்டு. நல்ல துணிமணி பட்டாடை எடுத்து கொடுத்த வாய்ப்பு உண்டு உண்டு உண்டு. இப்படி 3 வாட்டி சொன்ன நடந்துருதே. அதன் பிறகு
ராசிக்கல் மோதிரம் அணிவதால் பலனில்லை. உலகிலேயே பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட விக்கிரகத்தின் பின்புறத்தில் மூலிகை கலந்த ரத்தினங்களை நான் ஒருவன்தான் செய்து தருகிறேன். இதன் வாயிலாக நான் பிரபல திரைப்பட பிரமுகர்களுக்கும் அரசியல் பிரமுகர்களுக்கும் கேன்சரையே குணப்படுத்தி உள்ளேன். 7 கோள்களுக்கு என்று 7 பிரதான தெய்வங்கள். இதை ஜோதிட அறிவியலை வைத்தே இந்து மத வேதங்கள் உருவாக்கியது. அதை வேதங்களே இந்த வார்த்தையால் ஒத்துக்கொள்கின்றன. ஜோதிடம் வேதத்தின் கண் என்று. இந்த 7 கோள்களில் ஏதோ ஒரு கோளின் லக்னத்தில் தான் நீங்கள் பிறந்திருப்பீர்கள். அந்த கோளுக்குரிய விக்கிரகத்தின் பின்புறத்தில் உங்கள் ஜாதகத்திற்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ரத்தினங்களை அணிந்து நெஞ்சு குழியில் பதிவதால் மட்டுமே நீங்கள் நல்ல கல்வி, நல்ல திருமண யோகம், நல்ல குழந்தை பாக்கியம், நல்ல வீடு மனை வாகன யோகம், சகல ஐஸ்வர்யங்களை பெற முடியும். நன்றி.
முத்தான 5 பலன்கள். 21 ஜனவரி 2025 முதல் 3 ஏப்ரல் 2025 வரை இந்த காலகட்டம் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு போராத காலம், போதாத காலம். சகோதர சண்டை, தாய் தந்தை சண்டை, வண்டி வாகன விபத்து, மனைவி கூடயும் உங்களுக்கும் சண்டை, சொத்துக்கள் பறிபோகும் நிலை, வில்லங்கம். ஒழுங்காக இருந்தால் கூட எவனா ஒரு கட்சிக்காரன் கொண்டாந்து அங்கே ஒரு போர்டை நட்டுட்டு இது ஏன் இடன்னுவான். இப்படி வந்து வில்லங்கமோ வில்லங்கம் சாமி, பொங்கலோ பொங்கல் மாதிரி. பின்மண்டை வலிக்குது. 21 ஜனவரி 2025 3 ஏப்ரல் 2025 வரலும் இப்போ நான் மேலே சொல்லப்பட்ட பலன்கள். பிறகு 3 ஏப்ரல் 2025 3 ஏப்ரல் 2025 வரலும் பின்மண்டை எச்சரிக்கையாக பார்த்துக்கோங்க. வண்டி வாகனத்தில் எச்சரிக்கையாக இருங்க. பாத்ரூமில் வழுக்கி கீழே விழுறதுக்கு வாய்ப்பு உண்டு, தலையில் அடிபடுறதுக்கு வாய்ப்பு உண்டு, ரத்தம் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. அதன் பிறகு இந்த 3 ஏப்ரல் 2025 முதல் 13 ஏப்ரல் 2025 வரலும் வந்து உங்களுக்கு பலதரப்பட்ட வந்து தொந்தரவுகள், பலதரப்பட்ட வந்து சச்சரவுகள் வரும் வரும் வரும். அதன் பிறகு 29 மார்ச் 2025 சனி பெயர்ச்சி உங்களுக்கு நல்லது ஒன்றும் கிடையாது. ஏற்கனவே கண்டச்சனி, இப்போ அதை விட 2 மடங்கு கஷ்டத்தை கொடுக்கக்கூடிய அஷ்டமச்சனி.
இலவசமாக உலகிலேயே முதன் முறையாக உங்கள் அடிப்படை ஜாதக சிகிச்சை வகுப்பு, your basic horoscope therapy class part 1, பிரதி ஞாயிற்றுக்கிழமை இந்திய நேரம் 7:30 PM முதல் 9:30 PM.
கூகுள் மீட் வாயிலாக உங்கள் வாழ்க்கையை தெரிந்து கொள்ள கீழே உள்ள தொலைபேசி எண்ணிற்கு உடனே தொடர்பு கொள்ளவும். இதில் சேருவதற்கு உங்களுக்கு தேவையான ஒரே தகுதி உங்களை அறிய வேண்டும் என்ற ஆர்வம் மட்டுமே. நன்றி.
அடிப்படை ஜாதகத்தில் பூர்வ புண்ணியம் பலமாக இருக்கிறவன் தப்பிச்சிங்க, இல்லைன்னா சிக்கனவன் செதறினீங்க 29 மார்ச் 2025க்கு அப்புறமா. அதனால் அடிப்படை ஜாதகத்தை கொண்டாந்து ஓரளவுக்கு பூர்வ புண்ணியம் இருக்கா இல்லையான்னு தெரிஞ்சு பரிகாரம் பண்ணிக்கிங்க. அவ்வளோதான். கேட்டால் கேளுங்க, கேட்க கட்டி போங்க. ரைட், இப்போ பலனை மட்டும் கேட்டுக்குங்க. பிறகு 28 ஜனவரி 2025 முதல் 14 மார்ச் 2025 வரல இந்த காலகட்டத்தில் புது தொழில் முன்னேற்றங்கள், புது புது முயற்சிகள், சிறு முன் வெற்றிகள், சிறு ஒப்பந்தங்கள் கையாகுதல் இருக்கும் இருக்கும் இருக்கும். ரைட். பிறகு 27 பிப்ரவரி 2025 முதல் 14 மார்ச் 2025 வரை நல்ல காலகட்டம். எதில்? ஷேர் பிஸ்னஸ் ஸ்பெகுலேஷனில் கொஞ்சம் பணம் வரும், கொஞ்சம் பணம் லாஸ் ஆகும். அதனால் பண்ணாமல் இருக்கிறது ஷேரு நல்லது. கமிஷன் ஏஜென்சி பிஸ்னஸ் பண்ணுங்கள். ஆமாம், மூளையையும் உழைப்பையும் மூலதனம் போட்ட பிஸ்னஸ் நல்லா வரும், மற்றது நல்லா வராது. பிறகு இதுதான் இந்த ஒரு மாத காலத்திற்கான சிம்மராசி அன்பர்களுக்கான பலாபலன்கள். பிறகு உங்கள் நலன் கருதி கடந்த 8 வருடங்களாக பணவரவு நாட்களும் சந்திராஷ்டம நாட்களும் தரப்படுகிறது. அதை நீங்கள் மட்டும் எடுத்துக்கொண்டு நன்மை அடையாமல் பிறருக்கும் ஷேர் செய்தால் அந்த புண்ணியம் உங்களை வந்து சேரும் என்று கூறி நன்றி, வணக்கம்.
விதி மதி கதி. விதிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கிற ஜாதகத்தில் இருக்கிற ஜென்ம லக்னம்ங்கிறது. அது பலமா இருந்தா அந்த ஜென்ம லக்ன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களுக்கும் ஜாதக ரீதியாக பரிகாரம் செய்து உங்களை வெற்றி பெற வைக்கலாம். மதிங்கிறது உங்களுக்கு அமையக்கூடிய சந்திர லக்னம். விதியான ஜென்ம லக்னம் பலவீனமாய் கெட்டு போய் அந்த மதியாவது பலமா இருந்தா அப்பதான் நியூமராலஜி, நேமாலஜி, வாஸ்து சாஸ்திரம், ஹீப்ரு பிரமிட் நியூமராலஜி மூலமா உங்களை வெற்றி பெற செய்யலாம். ஜாதகத்துல விதி மதிங்கிற இந்த ரெண்டுமே கெட்டு கதிங்கிற சூரிய லக்னம் பலமா இருந்தா அவங்களுக்காக கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பரிகார சாஸ்திரம். அதன் மூலமா அவங்களுக்கு பரிகாரம் செஞ்சு அவங்களை வெற்றியாளர்களா மாற்றலாம். அந்த பரிகாரத்திற்கு என்றே நான் கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலர் ஆகும். ஒவ்வொரு ராசி, மேஷராசி முதல் மீனராசி வரையிலும் அந்தந்த ராசிக்கு அந்த பதிவின் முடிவில் உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் தரப்போகிறேன். அந்த சந்திராஷ்டமம் என்பதும் சர்வம் சந்திர கலாபிதம் என்ற பழம்பெரும் நூலின் மூலமாக என்ன ஆயுள் வரையில் நீங்கள் இந்த பூமியில் வாழப்போகிறீர்கள் என்பதை நிர்ணயிப்பது விதி. ஆனால் மதி ஒவ்வொரு கணமும் விழிப்பாக இல்லை என்றால் நீங்கள் பலவிதமான ஆபத்துகளில் சிக்கிக் கொள்வீர்கள். அதுவும் உங்கள் மதி எவ்வளவு விழிப்பாக இருந்தாலும், நீங்கள் ஞானியராகவே இருந்தால் கூட அந்த மனம் தடுமாற்றம் வரும். அதனால்தான் ஞானிகள் கூட சில நேரங்கள் தடுமாறுகிறார்கள். அப்படின்ற அஞ்ஞானிகள் நிலை என்ன? அந்த மன தடுமாற்றத்தை தருவதுதான் சந்திராஷ்டம நாட்கள். அந்த சந்திராஷ்டமம் என்பது ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ராசிக்கும் 2.5 நாட்கள் வரும். அதுதான் நீங்கள் அந்த டைம் அந்த நேரத்தில் நான் தரும் சந்திராஷ்டம நாட்களில் எந்த சுபகாரியங்களையும் செய்யக்கூடாது, எந்த விதமான புது முயற்சிகளையும் செய்யக்கூடாது, எந்த விதமான தொழில் தொடங்கக்கூடாது, அப்படி எந்த சுபகாரியங்களும் செய்தால் அந்த சுபகாரியங்கள் அடுத்தது நிறைவடையாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஒரு பழம்பெரும் ஜோதிட நூல் சொல்கிறது, சர்வம் சந்திர கலாபிதம். சர்வம் சந்திர கலாபிதம் என்றால் அதன் பொருள் எல்லாம் சந்திரமயம். அப்படி என்றால் மதியின் மயம். சந்திரன் என்றால் மதி. உங்களுடைய பல பிறவிகளுடைய பூர்வ புண்ணிய கர்ம வினைப்படி இந்த மாதம் உங்களுக்கு எவ்வளவு பணம் வர வேண்டுமோ அந்த பண வரவு நாட்கள் தான் இந்த மேஷராசி முதல் மீனராசி வரையில் கடைசியில் தரப்படும் அந்த பதிவு. அதிலே யாருக்கு கேந்திர கோணாதிபதிகள் பலமாக இருந்து தசை நடக்கிறதோ அவர்களுக்கு அந்த மாத தேவைக்கு அதிகமாக பணம் வரும். யாருக்கு அந்த கேந்திர கோணாதிபதி திசை இல்லாமல் வெறும் கேந்திரமே வெறும் கோணமே திசை நடந்தால் அவர்களுக்கு தேவைக்கு ஏற்ப பணம் வரும். யாருக்கெல்லாம் ஜாதகத்திலே 3, 6, 8, 12 கூடையவர்கள் மாரகாதிபதி தசை நடக்கிறதோ அவர்களுக்கு தேவைக்கு குறைவாக வரும். இப்படிதான் புரிந்து கொண்டு பலன் பார்த்தால் ஜோதிஷம் பொய்க்காது. ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை அறிந்து கொண்டால்தான் அவன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம்.
சொல்வதெல்லாம் பலிக்கும் அபூர்வ வாக்கு சக்தி பெற்றவர் மெஹ்ரு அவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வெளிநாட்டு யோகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்ற இன்னும் எண்ணற்ற உங்கள் வாழ்வின் கேள்விகளுக்கு
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை எப்படி அறிந்து கொள்வது?
Contact Jothidasathgurujimehro. Address: Quality Complex, first floor, new number 45, wall number 12, Arunachalam Road, Saligramam, Chennai 93. Phone 044237607772. Contact 9952959962, 98409 57612. Website www.srimehro.org.